ஆனந்த பரவசம். விச்சு கேடு பொய்க்காகாது என்று இங்கு என்னை வைத்தாய். இச்சைக்கு ஆனார் எல்லாரும் வந்து உன் தாள் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூரியம். பிச்சை தேவா என்னான் செய்கேன் பேசாயே. பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே. பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியான் என்று. ஏசப்பட்டேன் இனிப்படுகின்றது அம்மையாதால். ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே. அடியே நல்லேன் கொல்லோதான் ஏனை ஆட்கொண்டிலை கொல்லோ. அடியாரானார் எல்லாரும் வந்து உன் தாள் சேர்ந்தார். செடி சேர் உடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா. கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே. காணுமாறு காணேன் உன்னை அந்நாள் கண்டேனும். பானே பேசி என் தன்னை படுத்தது என்ன பரஞ்சோதி. ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினேன். ஏனானில்லா நாயினேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே. மானேர் நோக்கி உமையாள் பங்கா மறையீரறியா மறையோனே. தேனே அமுதே சிந்தைக்கு அறியாய் சிறியேன் பிழை போருக்கும். கோனே சிறிதே கொடுமை பறைந்தேன் சிவமாநகர் கூறுக. போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய் அன்பு. பெறவே வல்லே நல்லா வண்ணம் பெற்றேன் யான். அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்றை ஒன்றறியாதார். சிறவே செய்து வழிவந்து சிவனே நின்றாள் சேர்ந்தாரே.
தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாளிணை அன்பு பேரா உலகம் புக்காரடியார் புறமே போந்தேன் யான். ஊரா மிளைக்க குருட்டா மிளைத்து இங்கு உன் தாழ் இணையன்புக்கு ஆரா அடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. அழுகேன் நின்பால் அன்பாம் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கள்ளல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே. பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே. பணிவார் பிணிதீர் தருளி பழைய அடியார்க்கு உன் அணியார் பாதம் கொடுத்தி அதுவும் அரிது என்றால் தெனியார் மூங்கில் அனையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒல்லை தாராய் பொய் தீருமையானே. யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உன்னை வந்து உருமாறே.